துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை நிச்சயமாய் கிடைக்கும்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நிச்சயமாய் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். வேத வசனத்தின் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை நிச்சயமாய் கிடைக்கும். கிடைக்கும் அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த கிடைக்கும் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்படி கிடைக்குமா? நிச்சயமாகவே கிடைக்கும். நிச்சயம்னா அது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா கண்டிப்பா கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, என் வாழ்க்கையில இந்த ஆரோக்கியம் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. இந்த எதிர்காலம் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக கூட நீங்க இருக்கலாம். இந்த தொழில் எனக்கு கிடைக்காதா? இந்த திருமண காரியம் எனக்கு நடக்காதா? இந்த கற்பத்தின் கனி எனக்கு கிடைக்காதா? இப்படி ஒரு நல்ல ஒரு வீடு எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி பல காரியங்களை எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி நம்ம இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாகத்தான் இருக்கிறோம். இந்த பொருளாதார நிறைவு, இந்த கடன் பாரத்திலிருந்து ஒரு மாறுதல், ஒரு பொருளாதார நிறைவான வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி ஏங்குகிற பிள்ளைகள் ஏராளமாக இருக்கிறாங்க. இந்த மருந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிற இந்த வாழ்வு மாறி மருந்து மாத்திரை போடாத ஒரு வாழ்வு கிடைக்காதா என்று சொல்லி ஏங்குகிற பிள்ளைகள் ஏராளம். நீங்களும் கூட அப்படி இருக்கலாம். என் குடும்பத்தில் சண்டை சச்சரவு தான் பெருகி இருக்கிறது. கூட பிறந்தவங்க எனக்கு விரோதமாக அவ்வளவு எழும்புறாங்க. கோர்ட்டு கேஸ் என்று என்ன அலைக்கழிக்கிறாங்க. இந்த வாழ்க்கை மாறாதா? இந்த கோர்ட்டில் ஏறி இறங்கக்கூடிய வாழ்க்கை மாறி எனக்கு ஒரு சமாதமான வாழ்க்கை கிடைக்காதா என்று சொல்லி ஏங்குகிற அநேகர் உண்டு. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்க்கிற அது கிடைக்கும்.
எதிர்பார்க்கிற அந்த பொருளாதார நிறைவு கிடைக்கும். எதிர்பார்க்கிற இந்த ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். எதிர்பார்க்கிற வீடு கிடைக்கும். எதிர்பார்க்கிற உயர்வு மேன்மை கிடைக்கும். கிடைக்கும் என்று சொல்லுகிற ஆண்டவர் அது எப்படி கிடைக்குமா? நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது என்ன என்னது? ஆணித்தனமாக சொல்றாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு கிடைக்கும் என்று சொல்லி, உறுதியாய் சொல்லுகிறார் அது கிடைக்கும் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் கிடைக்க பண்ணுகிறவர், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த வசனத்துல பார்க்கும் பொழுது நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொல்லப்படும் பொழுது எது கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது? தண்ணீர் அவனுக்கு கிடைக்கும் என்று இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது. எந்த தண்ணீர்? அவன் தண்ணீர். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்று எது இருக்கிறதோ அது உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். யாரும் அதை பறித்துட்டு போக முடியாது. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? வசனம் சொல்கிறது, அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். அப்படின்னா உங்க தண்ணீர் உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். உங்க வருமானம் உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். உங்கள் சொத்துக்கள், உங்கள் பணங்கள் உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். உங்கள் வேலை உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்குள்ளது உங்களுக்குத்தான், இன்னொருத்தருக்கு கர்த்தர் கொடுக்கிறவர் அல்ல. உங்களுக்கு கர்த்தரால் முன்குறிக்கப்பட்ட காரியங்கள் உங்களுக்குத்தான். வசனம் தெளிவாய் சொல்லுது, அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கொடுக்கப்படும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நிச்சயமாய் கொடுக்கிற அந்த ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவராலே அன்றி வேறொருவராலும் நமக்கு கொடுக்க முடியாது. அவர் கொடுக்க நினைக்கிறதை அவர்தான் கொடுக்க முடியும். அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. என்ன பலம்? அரசியல் பலம், பண பலம், பதவி பலம், அந்தஸ்து என்கிற பலம், எந்த பலமும் அதை தடுக்க முடியாது. அவர் கொடுக்கும் பொழுது அவர் அழகா சொல்கிறார், நிச்சயமாய் கிடைக்கும். விசுவாசிக்கிறீங்களா? கால தாமதமாய் இருக்கலாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளாதபடி. கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாய் கிடைக்கும். இந்த வார்த்தை பிடிச்சுக்கிடுங்க. ஆண்டவரே கிடைக்கும் என்று சொன்னீங்களே, நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொன்னீங்களே, எனக்குரியது எனக்கு கிடைக்கும் என்று சொன்னீங்களே, எனக்குரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் எனக்கு தாங்கப்பா.
அது கிடைக்க பெற உதவி செய்யுங்க ஆண்டவரே. தடுக்கிற பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுங்க, தடுக்கிற பிள்ளைகளோடு கூட நீங்க இடைப்படுங்க. எனக்கு கிடைக்கணும், எனக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொன்னீங்களே, கிடைக்க பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க, அவர் கிடைக்க பண்ணுவார். அநேகர் நீங்க சொல்ல போறீங்க, கர்த்தர் எனக்கு கிடைக்க பண்ணினார், எனக்கு தர வேண்டியதை கொடுத்தார், நான் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ள உதவி செய்தார், அது நிச்சயமா எனக்கு கிடைத்தது என்று சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். யார் யார் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறார்களோ, உம்முடைய சமூகத்தில் கேட்கிறாங்களோ, அத்தனை காரியங்களையும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் கிடைக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாய் கிடைப்பதாக, சுகம் நிச்சயமாய் கிடைப்பதாக, வருமானங்கள் நிச்சயமாய் கிடைப்பதாக, தொழிலில உயர்வு நிச்சயமாய் கிடைப்பதாக, வேலை வாய்ப்புகள் கிடைப்பதாக, திருமணம் நடப்பதாக, கற்பத்தின் கனி கிடைப்பதாக, சமாதானம் சந்தோஷம் நிச்சயமாய் பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக. என்னென்ன காரியத்தை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ, எது எது எனக்கு வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் கேட்கிறாங்களோ, அத்தனையும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் கிடைக்கும்படி செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகர் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க கொடுக்க போறீங்க, நீங்க கிடைக்க பண்ண போறீங்க, பிள்ளைகள் பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். இயேசப்பாவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.